போலியான pcr வழக்குகளை பதிவு செய்யறவங்களுக்கு வெச்சாம்பாடுறா ஒரு ஆப்பு அப்படிங்கிற மாதிரி சமீபத்துல உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய லக்னோல ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, அங்க பர்மானந்த குப்தா அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கறிஞர் இருக்காரு. அவருடைய மனைவி ஒரு பார்லர் வச்சு நடத்திட்டு இருக்காங்க. அந்த பார்லர்ல நேபாளை சேர்ந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண் வந்து வேலை பாக்குறாங்க. இந்த சூழல்ல பர்மானந்த குப்தாவுக்கும் வேற ஒருத்தருக்குமான சொத்து பிரச்சனை வந்து நடந்துட்டு இருக்கு. இதை அவர் எப்படி பயன்படுத்துறாரு அப்படின்னா, அந்த நேபாளை சேர்ந்த பெண் இருக்காங்க இல்லையா, அந்த பெண்ணை வந்து பகடக்காயா பயன்படுத்தி அவருடைய போட்டியாளர்கள் மீது டஜன் கணக்கிலான வழக்குகளை வந்து பதிவு செய்யறாரு. ஆஹ் பாலியல் வன்கொடுமை நடந்ததாக சொல்லி pcr சட்டத்தின் கீழே வந்து வழக்குகளை பதிவு செய்யறாங்க. இந்த வழக்கு விசாரணைக்கு வருது. நீதிபதிகள் முன்னாடியும் ஆஹ் வழக்கறிஞர்கள் முன்னிலையிலும் இந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வருது. இந்த வழக்கு விசாரிக்கப்படுகையில தான் தெரியுது இது ஒரு பொய்யான வழக்கு, அந்த பெண்ணுக்கு எந்த பாலியல் வன்கொடுமையும் நடக்கல அப்படின்னு சொல்லி. உடனே அப்ப நீதிபதிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த வழக்கு போலியானது அப்படின்னு நிரூபிக்கப்பட்டதும் அந்த நேபாளை சேர்ந்த பெண்ணுக்கு மூன்றரை வருடம் சிறை தண்டனையும், அந்த இது எல்லாத்துக்கும் காரணமா இருந்த அந்த பர்மானந்த குப்தாவுக்கு ஆயுள் தண்டனையும் விதிக்கிறாங்க. என்னதான் அவர் ஒரு வழக்கறிஞரா இருந்தும் கூட இந்த வழக்கு, இந்த போலியான வழக்குல இருந்து அவர்னால தப்பிக்க முடியல. அது மட்டும் இல்லாம இது வரைக்கும் வரலாற்றில் இப்படி ஒரு நிகழ்வு நடந்ததே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு அங்க இருக்கக்கூடிய நீதிபதிகள் அந்த பர்மானந்த குப்தாவை பார்த்து நீ ஒரு ஆட்டுத்தோல் போர்த்திய ஓநாய் அப்படின்னு சொல்லி ஒரு உவமையை வந்து சொல்றாங்க. அதாவது அப்படியெல்லாம் ஒரு நீதிபதி இது வரைக்கும் ஒரு வழக்கறிஞரை சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்மளுடைய எந்த ரெக்கார்ட்ஸ்லயுமே பெருசா கிடையாது. அப்ப இந்த ஒரு கேஸ் வந்து எந்த அளவுக்கான ஒரு சீரியஸான விஷயமா இருந்திருக்கு அப்படிங்கிறது இதுலயே தெரியுது. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம மேல ஒருத்தர் ஒரு போலியான வழக்கு, ஒரு போலியான pcr வழக்க பதிவு செய்யறாங்க அப்படிங்கிற பட்சத்துல நம்ம மேல தப்பு இல்லை அப்படின்னா அந்த வழக்கு போலியானது அப்படிங்கிறத மட்டும் நம்ம நிரூபிச்சா போதும். அந்த வழக்கு போலியானது அப்படிங்கறது நிரூபிக்கப்பட்டா அந்த வழக்கு தொடர்ந்தவங்களுக்கு சிவியரான தண்டனைகள் வழங்கப்படுது. அதனால எந்த சட்டத்தையும் எப்படி கையாளணும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. எதையை பார்த்தும் பயப்படாம நம்ம கிட்ட தப்பு இல்லை அப்படின்னா நம்ம அந்த சட்டத்தை நேர்மையா தைரியமா எதிர்த்து கேட்கலாம். மேலும் இந்த pcr சட்டத்தை பத்தி உங்களுக்கு நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ்ல pcr சட்டம் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்க. மேலும் இந்த பத்தின காணொளிகளை பாக்குறதுக்கு K M D K live சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.